ஸோ எல்லாருக்கும் வணக்கங்க. KATRAL AZHAGU IAS ACADEMY சார்பாக உங்களை நான் வரவேற்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ இன்றைக்கி Naan Mudhalvan UPSC scholarship examination AICSCயும் நான் முதல்வன் கண்டக்ட் பண்ண இந்த எக்ஸாமினேஷன் வந்து நடந்து முடிஞ்சிருக்குங்க. ஸோ இதில் இந்த எக்ஸாம் வந்து எப்படி இருந்துச்சு, ஸோ இதில் Answer key எப்போ வரும், ஸோ அதே மாதிரி கட் ஆஃப்ஸ் வந்து எவ்வளோ இருக்கும், ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நம்ம வந்து பேசலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இந்த எக்ஸாம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத பற்றி வந்து பேசிடலாங்க. ஸோ ஓவராலாக நான் வந்து எக்ஸாம் சென்டர் நானும் வந்து அட்டன் பண்ணியிருந்தேன் இந்த வாட்டி. ஸோ எக்ஸாம் சென்டரை விட்டு வெளியே வந்ததுக்கப்புறம் வந்து சில பேர்கிட்ட வந்து பேசியிருந்தேன். ஸோ அதே மாதிரி நான் வந்து ஒரு போல் வந்து நம்ம சேனல்லையும் வந்து 2 போல் வந்து போட்டிருந்தேன். ஸோ அதில் ஒரு போலில் வந்து எல்லாருமே வந்து 20% கிட்ட 30% கிட்ட வந்து ஹார்ட்னு வந்து போட்டிருந்தீங்க. ஸோ 60% பீப்புள் வந்து அதில் மீடியம்னு போட்டிருந்தீங்க. ஸோ இன்னொரு போலில் வந்து ஓவராலாக அதிகமாக நிறைய பேர் வந்து என்ன போட்டிருந்தீங்க அப்படின்னா, சிசாட் செக்ஷன் வந்து ஈஸியாக இருந்தது compare to GS session. GS session வந்து ஹார்டாக இருந்தது, அதாவது 90 கொஷின் வந்து ஹார்டாக இருந்தது. ஸோ இந்த 10 வந்து ஓவராலாக ஈஸியாக இருந்தது அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தீங்க. ஸோ ஓகேங்க, ஓவராலாக சொல்லணும் அப்படின்னா நானும் சில பேர் நிறைய பேர்கிட்ட வந்து பேசியிருந்தேன். ஸோ எல்லோரும் என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஓகே சிசாட் வந்து ஈஸியாக இருந்தது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ 10 கொஷினுமே வந்து அட்டன் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சொன்னாங்க. வந்து இதில் வந்து எதுவுமே ஆன்சர் வராமல் இல்லை. ஸோ எல்லாத்துக்குமே டேரெக்டாகவே ஆன்சர் வந்து வந்துருச்சு. ஸோ ஒரு கொஷின் மட்டும் வந்து கொஞ்சம் வந்து ப்ராப்ளமாக இருந்தது அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. மித்தபடி வந்து 9 கொஷின் கிட்ட வந்து நான் போட்டுடலாம் 10 அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. ஸோ நம்ம எதிர்பார்த்த மாதிரியே வந்து இங்கிலீஷ் வரல. ஆனால் வந்து நான் வந்து இல்லை இதே எதிர்பார்க்கல, லாஜிக்கல் ரீசனிங்கே வந்து வராது அப்படின்னு நினச்சேன். ஸோ மேக்ஸாக ஃபுல்லாக கொடுத்துருப்பாங்கன்னு நினச்சேன். பட் மேக்ஸ் வந்து அந்தளவுக்கு வந்து இல்லை, லாஜிக்கல் ரீசனிங்னும் சில கொஷின்ஸ் வந்து வந்திருந்தது. ஸோ அதனால் உங்களுக்கு அந்த செக்ஷனே ஓவராலாக ஈஸியாக இருந்திருக்கும். ஓகேவா? ஸோ இது இந்த 10 கொஷினை பொறுத்தளவுக்கு சிசாடை பொறுத்தளவுக்கு சொல்கிறது. ஸோ அதே மாதிரி அந்த 90 கொஷின் வந்து எடுத்தோம் அப்படின்னா ஓவராலாக நிறைய பேர் வந்து ஹார்டு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. சிலர் மீடியமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்கங்க. ஸோ இந்த ஃப்ரெஷர்ஸாக போயிட்டு நீங்கள் அட்டன் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கும், ஃபீல் ஆகிருக்கும். ஸோ நீங்கள் இதே ப்ரிப்பரேஷனில் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த கொஷின் ஒரு மீடியமாக ஒரு ஃபீலாக இருக்கும். ஸோ சிலருக்கு 1-2 பேருக்கு தான் வந்து இந்த கொஷின் ஈஸியாக இருக்குது. ஸோ மித்த எல்லாருக்குமே நம்ம மெஜாரிட்டி எடுத்துக்கலாம். ஸோ மீடியம் டு ஹார்ட் அந்த லெவலில் தான் வந்து சொல்கிறாங்க ஜிஎஸ் பேப்பர், அதாவது மிச்சம் இருக்கிற அந்த 90 கொஸ்டின். அதே மாதிரி டைம் மேனேஜ்மெண்ட் எல்லாமே வந்து ஓவராலாக ஒரு 4-5 பேர்கிட்ட வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஸோ எனக்கு வந்து டைம் மேனேஜ்மெண்ட் வந்து ஓவராலாக இல்லை, நான் வந்து கொஞ்சம் எனக்கு வந்து ஃபஸ்ட் டைம் அப்படிங்கிறதுனால டைம் மேனேஜ்மெண்ட் வந்து பண்ண முடியல என்னால். ஸோ அதனால் நான் சில கொஷின்ஸ் விட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. சில பேர் வந்து எனக்கு மேக்ஸு வந்து எனக்கு வந்து பயமாக இருந்துச்சு, நான் வந்து போடல அப்படின்னாங்க. நான் அப்போ கூட நான் பேசியிருந்தேன், மேக்ஸ் வந்து ஈஸியாக தான் இருந்தது, ஏன் போடல அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருந்தேன். ஸோ இந்த மாதிரி என்னோடய சைட்லேருந்து இது எல்லாமே. இப்போ நீங்கள் உங்கள் சைடில் வந்து உங்களுக்கு எப்படி இருந்துச்சு ஸோ எக்ஸாம் அப்படிங்கிறது மறக்காமல் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். ஸோ என்ன என்ன இருந்துச்சு, நீங்கள் லிட்ரலாக என்ன வந்து அட்டன் பண்ணீங்க, ஸோ எப்படி இருந்துச்சு, உங்களோட மைண்ட் செட் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் வந்து சொல்லுங்கள். நம்ம வந்து பேசலாம். ஸோ ஓகேவா? உங்களுக்கு வந்து எப்படி ஒரு ஈஸியாக இருந்ததா, ஹார்டாக இருந்ததா, இல்லை வந்து ஓகே மீடியம் நான் வந்து எல்லாமே அட்டன் பண்ணேன் ப்ரோ அப்படின்னு வந்து இருந்துச்சா என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஸோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ ஒன்று.
இன்னொன்று வந்து நம்ம இப்போது ஆன்சர் கீ. ஸோ ஆன்சர் கீயை பொறுத்தளவுக்குங்க, ஸோ எப்போவுமே வந்து ரிசல்ட் டேட் வந்து ஆக்சுவலாக சொல்லிடுவாங்க. ஸோ இந்த ரிசல்ட் டேட்டில் அதுக்குள்ளவே வந்து, அதாவது எக்ஸாம் கண்டக்ட் பண்ண டேட்லேருந்து ரிசல்ட் டேட் பப்ளிகேஷன் ஆஃப் ரிசல்ட்டுன்னு சொல்லிட்டு ஒரு டேட் கொடுத்துருப்பாங்க. அந்த டேட்டுக்குள்ளே இடையில வந்து ரிலீஸ் பண்ணிடுவாங்கங்க ஆன்சர் கீ. ஸோ ஓவராலாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த வருஷம் வந்து date of and time of the examination வந்து உங்களுக்கு 15ஆம் தேதி வந்து சொல்லியிருந்தாங்களா? ஸோ அப்போது அப்படி இப்போ அதுக்கப்புறம் மாற்றினாங்கல்ல. ஸோ அதுக்கு முன்னாடி 15ஆம் தேதி வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அப்போ பப்ளிகேஷன் ஆஃப் ரிசல்ட் வந்து உங்களுக்கு 27/9, ஸோ 27ஆம் தேதி வந்து ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணுவோம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. டென்டேட்டிவ்லின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க பிடிஎஃப்ல. ஸோ இப்போது 15க்கு 26க்கு டிஃப்ரென்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 12 நாள் வந்து இருக்குங்க. ஸோ வந்து 15னா 25, ஸோ அதுக்கப்புறம் வந்து 2, ஸோ கிட்டத்தட்ட ஒரு 12 நாள் வந்து டிஃப்ரென்ஸ் வந்து இருக்கும். ஸோ இந்த 12 நாளுக்குள்ளே அவங்களுக்கு வந்து 7th டே இல்லை 8th டே வந்து உங்களுக்கு ஆன்சர் கீ வந்து வந்துடும். சொல்ல முடியாது, 5 நாள் கழிச்சு கூட வந்து வரும். அதாவது எக்ஸாம் நடந்து 5 நாள் கழிச்சு கூட உங்களுக்கு வந்து ஆன்சர் கீ வந்து ரிலீஸ் ஆகும். ஸோ இந்த ஆன்சர் கீ இப்போ நமக்கு எக்ஸாம் டேட்டு வேறு 8ஆம் தேதி வந்து வந்துருச்சு. ஸோ 15லேருந்து 8 வந்து மாற்றிருந்தாங்க. ஸோ அப்போது 9, 10, அதாவது 8லேருந்து 18, 19, 20. ஸோ கிட்டத்தட்ட நீங்கள் வந்து ரிசல்ட் எப்போது எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்னா 20th வந்து உங்களுக்கு ரிசல்ட் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ இந்த 20th டேரெக்டாகவே ரிசல்ட் வந்து வந்துடுங்க. பிடிஎஃப்ஸ் வந்து கொடுத்துருவாங்க. ரெண்டு ஆக்சுவலாக 1000 டாப் 1000 அந்த லிஸ்ட்டும் வந்து வந்துடும். அதே மாதிரி ஏஐசிசி வெப்சைட்டில் இவங்களோடதும் வந்து வந்துருங்க. ஸோ இங்கேயும் வந்து வந்துடும். Naan Mudhalvan வெப்சைட்லேயும் வந்து கொடுத்துருவாங்க ரெசிடென்ஷியல் கோச்சிங்க்கு யாரெல்லாம் செலக்ட் ஆயிருக்கா அப்படிங்கிற மாதிரி. ஸோ இதுக்கு இடையில உங்களுக்கு ஆன்சர் கீ வந்து வரும். சொல்லப்போனால் கிட்டத்தட்ட இன்றைக்கி 8 இன்னும் ஒரு 5 நாள்லேருந்து 7வது நாள் வந்து உங்களுக்கு ஆன்சர் கீ வந்து வந்துருங்க. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து ப்ரொசீஜர் எப்போவுமே வந்து கடந்த 2-3 வருஷமாக நடக்கிற ப்ரொசீஜர். ஸோ இப்போ ஓவராலாக லாஸ்ட் இயர் வச்சு கம்பேர் பண்ணும்போது இந்த வருஷம் கொஷின் பேப்பர் ரொம்ப ஸ்டாண்டர்டாக இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அது ஸ்டாண்டர்டைஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ லாஸ்ட் இயர் அதுக்கு முந்தின வருஷம் அதுக்கு முந்தின வருஷம்னா கொஞ்சம் ஒரு ஜென்ரலாக வந்து இருக்கும். ஸோ வந்து ஒரு ஜென்ரலாக நீங்கள் வந்து ஒரு ஸ்டேட் போர்ட் புக்ஸ் அப்ரோச் பண்ணீங்க அப்படின்னாலே வந்து அட்டன் பண்ண மாதிரி இருந்துச்சு. ஆனால் இந்த வருஷம் அதை இது நெகட்டிவ் மார்க்கிங் வந்து கொண்டு வரும்போதே நான் வந்து யோசிச்சுட்டு இருந்தேன். ஸோ நம்ம கூட சில வீடியோஸ் வந்து சொல்லியிருப்போம் பேசும்போது. ஸோ இந்த வருஷம் வந்து எப்படி இருக்கும், லைவ்ல கூட நம்ம வந்து பேசியிருந்தோம்னு நினைக்கிறேன். அது எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தெரியாது, சொல்ல முடியாது, அட்டன் பண்ணால் மட்டும்தான் வந்து தெரியும். ஸோ நம்மளோட இது என்னென்னா லாஸ்ட் இயர் இருந்துச்சு, அதை வச்சு நம்ம வந்து பண்ணலாம் அப்படின்னு நம்ம வந்து பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ ஆனால் இந்த வருஷம் நம்ம நினச்ச மாதிரியே வந்து கொஞ்சம் ஸ்டாண்டர்ட் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. கொஷின் கேட்குற விதம் இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது குவாலிட்டியாக இருக்குது கொஷின்ஸ்னு வச்சுக்கலாம். ஓகேவா? இப்படியும் வந்து சொல்லலாம். ஸோ இதை தான் ஒரு நபர் வந்து ஃபீல் பண்ணார். எக்ஸாம் ஹாலில் நம்ம வெளியே வந்து பேசிகிட்டு இருந்தேன் ஒருத்தங்க கிட்ட. ஸோ அவங்களும் வந்து இதுதான் வந்து சொன்னாங்க. ஸோ அதாவது கொஷின் வந்து நிறைய காம்படிஷன் அதிகமாகுது. ஸோ அப்போ வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு வந்து அவங்க யோசிக்கும்போது உங்களோட ஸ்டாண்டர்டைஸ் பண்ணுறாங்க, கொஷின் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. கொஷினை இன்க்ரீஸ் பண்ணாமல் டிக்ரீஸ் பண்ணிவிட்டு ஒவ்வொரு கொஷினையும் வந்து தரமாக வந்து எடுக்கும்போது நம்ம வந்து அந்த கான்செப்டை டீட்டெயில்டாக இருந்தால் மட்டும்தான் நம்மளால் வந்து அந்த கொஷின் அட்டன் பண்ண முடியும். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து வருது.
ஸோ அந்த மாதிரி இருக்குங்க. ஸோ ஓவராலாக நீங்கள் வந்து உங்களுக்கு எவ்வளோ கொஷின் வந்து போட்டிங்க அப்படிங்கிறது உங்களுக்கு சொல்ல விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் மறக்காமல் வந்து சொல்லலாங்க கமெண்ட் செக்ஷனில். இல்லைனா நான் ஒரு கன்சிடரபிள் அமௌண்ட்டை நான் போட்டிருக்கேன் ப்ரோ, எனக்கு வந்து நம்பிக்கை இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக சொல்லலாம். ஸோ ஏன் அப்படின்னா நீங்கள் வந்து ஓவராலாக எவ்வளோ போட்டிருக்கீங்க இந்த வருஷம் நம்ம வந்து சொன்னோம், கொஞ்சம் நெகட்டிவ் மார்க்கிங் இருக்கிறனால கொஞ்சம் பார்த்து வந்து அட்டன் பண்ணுங்க அப்படின்ட்டு. ஸோ நான் கேட்டபோது சில பேர்லாம் வந்து வெறும் வந்து 32, 40 இந்த மாதிரி தான் வந்து போட்டிருக்கேன். ஸோ வந்து நான் கரெக்டாக வந்து போட்டிருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. சிலர் வந்து 60 to 70 questions நான் வந்து எய்ம் பண்ணி போட்டிருக்கேன். அதில் வந்து ஓகே நான் கரெக்டாக ஆகும்னு சொல்லிட்டு நான் வச்சுருக்கேன் ஒரு கோலு. ஸோ அது வந்து ஆன்சருக்கே வந்தோன்னு தான் பார்க்கணும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நான் அதனால தான் கேட்குறேன், நீங்கள் வந்து ஓகே நீங்கள் வந்து 30 to 40 அந்த ரேஞ்சில் தான் போட்டிங்களா, இல்லை 70 80 கொஷின் மேலே போட்டிங்களா அப்படின்னு வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ இல்லை எனக்கு வந்து கமெண்ட்டில் வந்து சொல்ல விருப்பம் இல்லை அப்படின்னா நம்ம ஒரு போல் வந்து போடுறேங்க நான் அந்த வீடியோ முடிச்சுட்டு. ஸோ அதில் நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கலாம். ஓகேவா? அதில் வந்து அனானமஸாக இருக்கும், உங்களோட நேம் வந்து ப்ராப்ளம் இல்லை, தெரியாது. ஸோ நீங்கள் வந்து பர்சன்டேஜ் எவ்வளோ பர்சன்டேஜ்னு நீங்கள் வந்து ஓட் பண்ணீங்க அப்படின்னாலே வந்து உங்களுக்கு உங்களோட நான் வந்து தெரிஞ்சுப்பேன். ஸோ ஓகேவா? அந்த போலில் கூட நீங்கள் வந்து ஆன்சர் பண்ணலாம். அதே மாதிரி இன்னொரு விஷயங்க, ஸோ ஆன்சர் கீ வேணுமா வேணாமா அப்படிங்கிறதையும் சொல்லுங்கங்க. ஏன்னா நம்ம வந்து ஜென்ரலாக வந்து இது வரைக்கும் லாஸ்ட் வருஷம் அதுக்கு முன்ன வருஷம்லாம் எங்கேயுமே வந்து நம்ம ஆன்சர் கீ வந்து போட்டிருக்க மாட்டோம். ஸோ லாஸ்ட்டாக நடந்த Naan Mudhalvan பேங்கிங் எஸ்எஸ்சி ரயில்வேஸ்க்கு தான் வந்து ஆன்சர் கீயை ஃபஸ்ட் டைம் வந்து போட்டிருந்தோம். ஸோ ஏன் அப்படின்னா நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ அதனால் போட்டிருந்தோம். அதான் ஜென்ரலாக நம்ம வந்து போட மாட்டோம் ஆன்சர் கீ. ஸோ என்னென்னா புதுசாக வரவங்களுக்கு வந்து சொல்லிடுறேன். ஆன்சர் கீ நம்ம வந்து போட்டோம் அப்படின்னா அது அஃபிஷியல் கீழேருந்து ஒரு 2-3 கொஷின் இல்லை சொல்ல சில நேரத்தில் 5 கொஷின் வரைக்கும் கூட வந்து மாறுபடும். ஸோ அப்போது நிறைய பேர் இந்த ஆன்சர் கீயை பார்த்துட்டு பார்டரில் இருக்கிறவங்களாம் மார்க் பண்ணி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹோப் ஆயிரும். ஸோ அது நம்ம ஒரு ஃபேக் ஹோப் கொடுக்குற மாதிரி ஆயிரும். ஸோ அதனால தான் நம்ம வந்து ஆன்சர் கீ வந்து போடாமே வந்து இருப்போம். ஸோ இப்போது நிறைய பேர் கேட்டிருந்தாங்க லாஸ்ட் டைம் பேங்கிங் எஸ்எஸ்சிக்கு. ஸோ அதனால் நம்ம அந்த கொஷின்ஸ் ஒர்க் அவுட் பண்ணி ஆன்சர் வந்து போட்டோம். இப்போவும் உங்களுக்கு ஆன்சர் கீ வேணுமா வேணாமா அப்படிங்கிறத மறக்காமல் வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் பார்த்தேன் லிட்டரலாக நான் அந்த போஸ்ட்டை 2 போஸ்ட்டு கீழே ஒரு 4-5 பேர் வந்து கமெண்ட் செக்ஷனில் போட்டிருந்தீங்க. ஸோ நீங்கள் உங்களுக்கு வேணுமா இல்லைன்னு இந்த வீடியோ கீழே வந்து நீங்கள் போடுங்க, நான் வந்து கண்டிப்பாக ரெஸ்பாண்ட் பண்ணுறேன். அதே மாதிரி ஆன்சர் கீயும் வந்து நம்ம போட்டுடலாங்க. ஓகேவா? ஸோ அஃபீஷியல் வரதுக்கு முன்னாடியே நம்ம வந்து ஆன்சர் கீ போட்டால் நீங்கள் அதை செக் பண்ணிக்கலாம். ஓகேவா? உங்களுக்கு நீங்கள் எவ்வளோ போடுறீங்க கரெக்டாக இல்லையா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கலாம்ல. ஸோ அதுக்காக உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா மட்டும் வந்து கமெண்ட் செக்ஷன் வந்து சொல்லுவாங்க ஒன்று. ஸோ இன்னொன்று கட் ஆஃப் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கட் ஆஃப் விஷயங்கள் பற்றி பேசுகிறதுக்கு நம்ம வந்து என்ன அப்படின்னா லாஸ்ட் இயர்லாம் நம்ம வந்து எப்படி கட் ஆஃப் வந்து ப்ரெடிக்ட் பண்ணியிருந்தோம் அப்படின்னா ஓவராலாக நான் வந்து நீங்கள் பார்க்குற நீங்கள் தாங்க நீங்கள் தான் வந்து சொல்லணும். என்ன அப்படின்னா உங்களோட ஹாலில் வந்து எவ்வளோ பேர் வந்து ப்ரெசென்ட் ஆகிருக்காங்க, அதே மாதிரி உங்கள் ஹாலில் ஏன்னா ஓவராலாக ப்ரெசென்ட் ஆகிருக்கிறாங்க இல்லை எவ்வளோ ஆப்சண்ட்டு. இப்போது சில ஹாலில் வந்து ஆப்சண்ட் ஆகிருப்பாங்க, சில இடத்துல வந்து அட்டனன்ஸ். ஸோ அட்டனன்ஸ் வந்து ஒரு மேஜர் ரோல் ப்ளே பண்ணும். சில இடத்துல வந்து ஃபுல் ப்ரெசென்ட்டாக இருப்பாங்க. ஸோ என்ன கேட்டால் இந்த வருஷம் என்னோடய சென்டர்லலாம் வந்து ஓவராலாக மேக்ஸிமம் ஒரு 80% ஆக்குப்பை வந்து ஆயிடுச்சு. ஸோ ஆனால் லாஸ்ட் இயர்லாம் வந்து அப்படி இல்லை. லாஸ்ட்டுக்கு முந்தின வருஷம் வந்து வெறும் 50% ஆக்குப்பை ஆச்சு. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம வந்து ஒரு டெசிஷன் வந்து எடுக்கலாம். என்ன அப்படின்னா, ஓகே, அதாவது அப்ளிகேஷன் வந்ததுலேருந்து இத்தனை பேர் தான் வந்து எழுதியிருக்கிறாங்க ஓவராலாக. இப்போ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் நிறைய பேர் வந்து சொல்லுவீங்கள்ல. ஸோ தமிழ்நாடு ஃபுல்லாக நீங்கள் வந்து நிறைய சென்டர்ஸ்லேருந்து சொல்லுவீங்க. ஸோ அப்போ வந்து ஓவராலாக ஒரு ஐடியா வந்து கிடைக்கும். ஓகே, அப்போ வந்து காம்படிஷன் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதுக்காக தான் இந்த வந்து இதை கேட்குறது, அட்டண்டன்ஸ் பற்றி வந்து கேட்குறது. அதே மாதிரி இந்த கொஷின் பேப்பர் ஹார்டாக ஈஸியாக மீடியமாக அப்படிங்கிறத கேட்குறது. ஸோ இது என்ன அப்படின்னா ஓவராலாக ஜென்ரலைஸ்டாக என்ன அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கணும். ஸோ அப்படின்னா தான் வந்து என்னால் அந்த கட் ஆஃப் வந்து ப்ரொடிக்ஷன் வந்து பண்ண முடியும். சென்னைக்கு எப்படி, இதுக்கு எப்படி, அதுக்கு எப்படி, ரெசிடென்ஷியலுக்கு என்ன, அதே மாதிரி இதுக்கு என்ன, ஒன்லி ஸ்டைஃபனுக்கு என்ன அப்படிங்கிறது. ஏன் அப்படின்னா நீங்கள் வந்து என்ன அப்படின்னா, அதாவது ஒரு 10-20 பேராவது சொன்னால் மட்டும்தான். ஏன்னா அவங்கவுங்க ரீஜனில் அவங்க சொல்லுவாங்கல்ல, அப்போ அந்தந்த ஏரியாவில் காம்படிஷன் எப்படி இருக்குன்னு அனலைஸ் பண்ணிடலாம். ஸோ அதே மாதிரி எப்படி கொஷின்ஸ் எல்லாருக்குமே இருக்குது ஜென்ரலாக அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ இதெல்லாம் வச்சு நம்ம வந்து கட் ஆஃப் வந்து ப்ரெடிக்ட் பண்ணலாங்க. ஸோ இதுதான் நீங்கள் வந்து ஆக்சுவலாக என்ன அப்படிங்கிறத சொல்லிவிட்டு நீங்கள் வந்து எந்த ஊர் என்ன அதெல்லாம் வந்து சொல்ல வேணாங்க. நீங்கள் வந்து உங்களோட அட்டண்டன்ஸ் என்ன, உங்களோட சென்டரில் ஓவராலாக கூட்டம் வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ நிறைய பேர் இருக்காங்களா, இல்லை சும்மா யாருமே வந்து இல்லையா, சில எக்ஸாம்க்கெலாம் வந்து யாருமே இருக்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி இருந்துச்சா. அதே மாதிரி நீங்கள் வந்து ரெசிடென்ஷியலாக ஒன்லி ஸ்டைஃபனா அப்படிங்கிறத மட்டும் சொல்லிவிட்டு நீங்கள் எதனா சொன்னீங்க அப்படின்னா வந்து அதை வச்சு நம்ம வந்து ப்ரெடிக்ட் பண்ணிடலாங்க கட் ஆஃப். ஓகேவா? ஸோ இது நீங்கள் வந்து சொல்லலை அப்படின்னாலும் நம்ம வந்து ஓவராலாக கட் ஆஃப் ப்ரெடிக்ஷன் வந்து பண்ணுவோம். ஸோ ஆனால் ஒரு எஃபெக்டிவாக வந்து ப்ரெடிக்ட் பண்ணணும் அப்படின்னா இந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சிச்சு அப்படின்னா ஓகே, இதில் வந்து நம்ம இதெல்லாம் வந்து நான் இது பண்ணிவிட்டு நான் வந்து ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நியர்பையில் கட் ஆஃப் ப்ரெடிக்ட் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. ஓகேவா? ஸோ அதான் நீங்கள் வந்து உங்களோட ஹாலில் அட்டண்டன்ஸ் எப்படி இருந்துச்சு, உங்களோட சென்டரில் ஓவராலாக எத்தனை பேர் வந்து ப்ரெசென்ட் ஆயிருக்காங்க அப்படிங்கிறது காம்படிஷனை வந்து சொல்லும். ஸோ அதனால் இது அதே மாதிரி உங்களுக்கு வந்து கொஷின் பேப்பர் பர்சனலாக எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத வந்து மறக்காமல் வந்து சொல்லுங்கள். அதே மாதிரி நீங்கள் வந்து ஒன்லி ஸ்டைஃபனா இல்லைனா ரெசிடென்ஷியலாக, நீங்கள் எங்கே ரெசிடென்ஷியல் போட்டிருக்கீங்க அதெல்லாம் தேவையில்லைங்க. நீங்கள் வந்து ஒன்லி ஸ்டைஃபனா இல்லை ரெசிடென்ஷியலா அப்படின்னு மட்டும் சொன்னால் வந்து போதும். இந்த மூணு விஷயத்தையும் நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் சொன்னீங்க அப்படின்னா நம்ம வந்து அதுக்கேற்ற மாதிரி கட் ஆஃப் ப்ரெடிக்ஷன் வந்து போட்டுடலாங்க. ஓகேவா? அது எல்லாத்தையுமே அனலைஸ் பண்ணி நம்ம வந்து அசஸ் பண்ணி கட் ஆஃப் வந்து எப்படி இருக்கும், ஓகே இந்தந்த ரீஜனில் இவ்வளோ காம்படிஷனு, இவ்வளோ வந்து கொஷின் பேப்பர் இப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம வச்சு அதை பொறுத்தளவுக்கு கட் ஆஃப் வந்து ரெடி பண்ணிடலாம். ஓகேவா? ஸோ இதுதான் வந்து விஷயங்க. ஸோ இதை தான் நான் வந்து உங்ககிட்ட வந்து இன்றைக்கி வந்து பேசணும் அப்படின்னு நினச்சேன். ஸோ வந்து ஆக்சுவலாக ஓகே, நீங்கள் வந்து ஃபீல் பண்ண வேணாம். நிறைய பேர் வந்து சொல்லிகிட்டு இருந்தீங்க, ஓகே நான் ஒன்றுமே போடல, எனக்கு வந்து ஜிஎஸ் செஷனில் வந்து பாதிக்கு பாதி வந்து தெரில அப்படின்லாம் சொல்லிகிட்டு இருந்தீங்க. ஸோ ஒன்றும் இல்லை, இது வந்து கொஞ்சம் வந்து எக்ஸாம் வந்து ஸ்டாண்டர்டைஸ் ஆயிடுச்சு இந்த எக்ஸாமும். அதே மாதிரி இதுக்கு முன்னாடி வருஷத்தை பார்த்துட்டு நீங்கள் வந்து வந்திருந்தீங்கன்னா உங்களுக்கே டிஃப்ரென்ஸ் வந்து தெரிஞ்சிருக்கும். ஸோ ஓகே அப்படின்ட்டு தெரிஞ்சிருக்கும். ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, பார்த்துக்கலாம். ஓகேவா? ஒன்றும் ஃபீல் பண்ண வேணாம். என்ன வேணால் நடக்கலாங்க. ஸோ வந்து உங்களுக்கும் கஷ்டமாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக எல்லாருக்குமே கஷ்டமாக தான் இருக்கும். ஸோ அதனால் பார்த்துக்கலாம். நெகட்டிவ் மார்க்கிங் இருக்குது. ஸோ பார்ப்போம். ஸோ ஓகேவா? நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனை வந்து எதுனாலும் சொல்லுங்கங்க. நம்ம வந்து லைவில் கூட வந்து அடுத்து வந்து பேசிடலாம். ஸோ என்ன ஏது அப்படிங்கிறது. ஓகேவா? நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் சேஃபாக இருங்க, படிங்க, பார்க்கலாங்க.